இடம்லாம் எப்படி?
சத்தியம் தெரியுதா?
ஆ, தெரியுது சார்.
கமல் எல்லாம் தெரியுதா?
எல்லாம் தெரியுது.
சொல்லுங்கள் சார்.
shangamiththiran, வழக்கறிஞர், நாம் மக்கள் இயக்கத்தின் தலைவர். பொள்ளாச்சியில் எப்படி ஒரு பெண் பல்வேறு நபர்களோடு சம்பந்தப்பட்டு ஒரு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றதோ, அதுபோலவே நேற்று முன்தினம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு இளம்பெண், 17 வயசு, ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வந்த அந்த மாணவியை அழைத்து இன்ஸ்டாகிராம் மூலமாக அந்த பெண்ணை அழைத்து வந்து பல்வேறு நபர்கள் அந்த இளம்பெண்ணை, அந்த சிறுமியை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை கேட்டு உயர் அதிகாரிகளுடைய கவனத்திற்கு இந்த செய்தியை கொண்டு செல்கிறோம். அந்த பாதிக்கப்பட்ட பெண் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவள். அந்த பெண்ணு கடந்த 25ஆம் தேதி காணா போனதாக பேரளம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பெண் வந்து காணா போனது மயிலாடுதுறைங்கிறதுனால நீங்கள் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் கொடுங்கன்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செய்தி அறிகிறோம். இந்த பெண்ணை 16க்கும் மேற்பட்ட நபர்கள் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறதாக ஒரு செய்தியை நாங்கள் அறிகிறோம். இதில் காவல்துறை முன்னுக்கு பின்னாக ஒரு முரண்பட்ட தகவலை சொல்லுகிறார்கள் என்கிற ஒரு செய்தி அறிகிறோம். இதில் ஒரே ஒரு நபர் மட்டும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெண் வந்து பலவந்தமாக ஒரு வீட்டுக்குள்ளே 25ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை பூட்டப்பட்டு ஒரு இல்லீகல் டிடென்ஷன் செய்திருக்கிறாங்க ஒரு செய்தியை சொல்கிறோம். ஆனால் காவல்துறை இதில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஓய்வறியாமல் உழைத்து கொண்டிருக்கிற இந்த மாநிலத்தினுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதி அவர்களுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதற்காக ஒரு திட்டமிட்டு இந்த மாவட்டத்தினுடைய அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்ய நான் கடமைப்படுறேன். இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துறதுக்கும் இந்த முதல்வருடைய பெயருக்கு வந்து திட்டமிட்டு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவதற்கும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த குற்றத்திலே தொடர்புடையவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்துவிட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனைகளை எடுப்பதாக சொல்லி அவர்களை என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் இந்த மாவட்டத்துடைய காவல்துறை இதை விசாரிக்கக்கூடாது. ஒரு சிபிசிஐடி அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு சிபிஐ, அதுவும் இல்லைன்னு சொன்னால் ஒரு சிறப்பு குழு நேர்மையான அதிகாரிகளை கொண்டு இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். இதில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் நடந்திருக்கிறதாக நாங்கள் இந்த செய்தியை அறிகிறோம். இதனால் இதில் வந்து இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் முயன்று வருகிறார்கள் என்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட்ட உடனே இன்றைக்கி மாவட்டத்தினுடைய வருவாய்த்துறை அதிகாரி, அதுமாதிரி மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களை சந்திப்பதற்காக வந்தேன். இவங்க எல்லாமே இன்றைக்கு மழை காலங்கிறதுனால இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சியருடைய பி அவர்கள்ட்ட அந்த மனு கொடுத்துருக்குறோம். இந்த மாவட்டத்தில் நடைபெறுகின்ற அந்த சிறுமிகளுக்கு எதிரான, பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு எதிரான இந்த பாலியல் வன்கொடுமைகளில் ஒரு மெத்தன போக்கு இந்த மாவட்ட காவல்துறை இருக்குது. உரையார் காவல் நிலையத்தில் நடைபெற்ற கவியரசுடைய சம்பவத்தில் இன்னும் 1% கூட முன்னேற்றம் கிடையாது. அந்த பெண்ணு செத்து போயிட்டு அவங்க அப்பாவும் செத்து போயிட்டாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதே பொறையார் காவல்துறையில் இருக்க சரகத்துக்கு உட்பட்ட சிறுகரம்புடனூரில் ஒரு பெண்ணினுடைய முகம் முழுவதும் அந்த துணியால் போர்த்தப்பட்டு ஒரு அந்த பாழும் கிணற்றிலே தள்ளி கிட்டத்தட்ட இறந்து போய் கிடந்த சம்பவத்தில் இன்னைய வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய காவல் சரகத்துக்கு உட்பட்டிருக்கிற மணக்குடியில் ஒரு 9 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த பெண்ணினுடைய பின்புறத்திலே அந்த விந்தணுக்கள் இருந்து இருக்கிறதாக சொல்லி செய்யப்பட்டிருக்கிற அந்த வழக்கில் கூட இதே ஒரு வருடத்துக்கு முன்பாக இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் நான் தான் மனு கொடுத்தேன். ஆனால் அதுலேயும் இது வரைக்கும் எந்த விதமான குற்றவாளிகளும் கைது செய்யப்படலை. இந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை என்னதான் செய்து கொண்டிருக்கு எங்களுக்கு தெரியல. 10 லட்சம் மக்களுக்கு 12 லட்சம் மக்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற போது ஒரே ஒரு ஆடியோ தான், ரெண்டே ரெண்டு டிஎஸ்பி தான். ஆனால் இன்றைக்கு மாவட்டம் உருவாகி எத்தனை எஸ்பி, எத்தனை டிஎஸ்பி, எத்தனை ஏடிஎஸ்பி, எத்தனை டெப்டி கலெக்டர், எத்தனை டிஆர்ஓ, இந்த மாவட்டத்தினுடைய குற்றங்கள் குறைந்த பாடில்லை. சாராயமாக இருக்கட்டும், அது கஞ்சாவாக இருக்கட்டும், இந்த பாலியல் வன்கொடுமைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுகின்ற சூழ்நிலையில் தான் இன்றைக்கு மாவட்டத்தினுடைய காவல்துறையும் வருவாய்த்துறையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டை நான் இங்கு முன்வைக்கிறேன். இது மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியினுடைய பெயரை களங்கப்படுத்துவதற்காக இன்றைக்கு மாவட்ட அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். இன்றைக்கு முதல்வர் அவர்கள் தனி கவனம் இந்த மண்ணிலே செலுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன்வைத்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.